வணக்கம் மக்களே, நான் விஜயதரன். நீண்ட நாளைக்கு பிறகு இந்த வீடியோ ஊடாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லை, அதன் காரணமாக வீடியோ பதிவு எதுவும் மேற்கொள்ள முடியலை. இந்த வீடியோ எதுக்குன்னு சொன்னால், ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. இப்போ ஒரு பதிவு ஒன்று மேற்கொண்டு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்களுக்கு கொழும்புல நடந்தது, அது சம்பந்தமாக சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ பதிவு. அங்கே எங்களுக்கும் தெரியாது, எங்களுக்கு தெரிஞ்சதன் அடிப்படையில் அந்த வீடியோவின் நடந்த சம்பவத்தின் அடிப்படையில் என்ன நடந்ததுன்னு சொல்லி எங்களுடைய புரிதலுக்கு உட்பட்டு இந்த வீடியோவை நான் செய்கிறேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், கொழும்புல ஒரு பகுதியில் வந்து ஒரு முட்டுச்சந்தைன்னு சொல்லலாம், அந்த வாகனத்தை திருப்ப முடியாத ஒரு ஏரியான்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே சகோதரன் மொழி பேசுகிற சில நபர்கள் அங்கே வாகனத்தை நிறுத்தி இருந்தாங்க. அதில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்களும் தன்னுடைய வாகனத்தை போய் நிறுத்திட்டாரு. அங்கே வந்து ரெண்டு, அதாவது சகோதர மொழி பேசுகிற ஒரு நபருக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனனுக்கும் இடையில வந்து ஒரு வார்த்தை போர் ஆரம்பிச்சது. என்ன காரணம்னு சொன்னால், வாகனத்தை யார் முதல்ல திருப்பி எடுக்கிற அடிப்படையில் வந்து ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருந்தது. இதுதான் அங்கே நடந்தது. எங்களுக்கு தெரிஞ்ச புரிதலின் அடிப்படை இதுதான் நடந்தது. கிட்டத்தட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்களும் அது மட்டும் இல்லாமல் சகோதர மொழி பேசுகிற அந்த சிங்கள நபரும் வந்து 2 நிமிடத்துக்கு மேலே வாக்குவாதம் பண்ணியிருந்தாங்க ரெண்டு பேரும். அதன் அடிப்படையிலேயே ஒரு உச்சத்துக்கு போயிருந்த சகோதர மொழி பேசுகிற அந்த நபர் வந்து, நீங்கள் எம்பியா இருந்தா என்ன, இல்லை ஜனாதிபதியா இருந்தாலும் எனக்கு பயம் கிடையாது, நீங்க உங்க காரை முதல்ல எடுங்கன்னு சொல்லி அங்கே சொல்லியிருந்தாங்க. இந்த அடிப்படையில தான் அந்த பிரச்சனை நடைபெற்றது. அது என்னத்துக்காக போனார்கள், என்ன நடந்தது, அந்த விடயங்கள் அனைத்துமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அவர்கள் சொன்னா மாத்திரமே தெரியும், இல்லைன்னு சொன்னா அந்த நபர் சொன்னா மாத்திரமே தெரியும். அங்க நடந்த விடயம் வெளியான வீடியோ பதிவு செஞ்சதன் மூலம் நீங்க கேட்டதுக்காக இந்த விளக்கத்தை தாரேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.